கால் ஆணி குணம் பெற கை வைத்திய குறிப்புகள். சிலருக்கு காலில் ஆணி வந்து நடக்க முடியாமல் கஷ்டப்படுவதுண்டு. அது போன்றவர்கள் எளிமையான வைத்திய குறிப்புகளை தெரிந்து வைத்து கொண்டால் சமயத்திற்கு உதவும். கால் ஆணி வெகு நாட்களாக இருந்தால் சிறிது நீரில் வெல்லத்தை போட்டு காய்ச்சி பாகு போன்று வரும்போது கரண்டியால் பாகை எடுத்து ஸ்பூனால் சூடு பொறுக்கும் அளவுக்கு இரண்டு சொட்டு ஆணிக்காலில் அந்த இடத்தில் வைக்க வலி குறையும், வளரவும் வளராது. காலாணியை போக்க இரவில் பாதங்களில் பாதாம் எண்ணெயை மிதமாக சூடாக்கி தடவி வர குணம் பெறும். காலில் முள் குத்திய இடத்தில் வலி உள்ள போது பெரிதாக ஒரு கல்லுப்பு எடுத்து முள் குத்திய இடத்தின் மேல் வைத்து ஊதுபத்தி நெருப்பால் உப்பின் மேல் சூடு தாங்கும் வரை சூடு போடவும். வலி குறைந்து கால் நடக்கும் அளவிற்கு நல்லா குணமாகும். காலாணி உள்ள இடத்தில் காய்ந்த மிளகாயின் விதைகளை நீக்கிவிட்டு அரைத்து காலாணியின் மேல் வைத்து ஒரு துணியை அதன் மேல் கட்டிவிட வலி குறையும். இருக்கும் ஆணி மடங்கிவிடும், வளராமலும் குறையும். விரலி மஞ்சளுடன் வசம்பு, கற்பூரம், மருதாணி இலைகளை நன்றாக அரைத்து ஒரு வாரம் கட்ட காலாணி குணம் பெறும். காலாணி குணமாக ஆணி மேல் அம்மான் பச்சரிசி செடியின் காம்பை ஒடித்து பால் வடியும். அந்த செடியின் காம்பிலிருந்து வரும் அந்த பாலை காலில் உள்ள ஆணியில் மேலே காலை மாலை என இருவேளை மூன்று நாட்கள் போட்டு வர குணமடையும். ஒரு ஸ்பூன் எருக்க இலைச்சாறுடன் ஐந்து சொட்டு டீ ட்ரீ ஆயில் கலந்து ஆணியுள்ள இடத்தில் தினமும் தடவி வந்தால் கால் ஆணி நீங்கி குணமடையும். காலில் முள்ளோ ஆணியோ கண்ணாடி துண்டோ குத்திவிட்டால் குத்தின இடத்தில் நன்றாக ஃபெவிகாலை தடவி அப்புறம் உலர்ந்தவுடன் பீத்து எடுத்தால் உள்ளே இருக்கும் முள்ளோ ஆணியோ கண்ணாடி துண்டோ அத்துடன் வந்துவிடும்.